என்னை அரெஸ்ட் பண்ணணும் தான் ஐஜி வரைக்கும் ட்ரை பண்ணாங்க. ஆனா நான் வெளியே இருந்தா தான் ரமேஷை காப்பாற்ற முடியுங்கிறதுக்காக தான் போலீஸ்ல மாட்டாம தப்பிச்சிட்டேன்.
அண்ணா, கேஸ் ரொம்ப பலமா போயிடுத்துண்ணா. ரமேஷ் கொலை பண்ணதை அரவிந்தோட தோப்புறாரும் தாயாரும் கண்ணால பார்த்துட்டா. இப்ப பத்து பதினஞ்சு குத்தவாளிக்கு மத்தியில ரமேஷை நிக்க வச்சு உங்களால குத்தவாளி அடையாளம் கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்டா, இதோ இவன் தான் குலகாரன்னு ரமேஷோட சொக்காயை பிடிச்சி கப்புன்னு எடுத்துட மாட்டாளோ? அதுக்கப்புறம் இதை பத்தி ஆர்கியூ பண்ணா என்ன, பண்ணா விட்டா என்ன?
என்ன சார், என்ன சார், எவ்வளவு பெரிய கிரிமினல் ஆயர் நீங்க, உங்களாலேயே முடியாது எப்படி? அப்படின்னு ரமேஷ் தூக்கில தொங்க வேண்டியதானா?
படாது. ஆனா அரசாங்கம் விடாதே.
மிஸ்டர் சாரி, நான் செத்தால சாவனே தவிர என்ன நம்பினவங்களை சாக விட மாட்டேன் சார். எத்தனை லட்சம் வேணும், எத்தனை பேருக்கு லஞ்சம் கொடுக்கணும்?
சபிக்கணும். சுப்ரீம் பவருக்கே லஞ்சம் கொடுத்தாலும் சாட்சியா நிக்கிறாளே பெத்தவா, அவ பையனைத்தான் கேட்பாளே தவிர பைசா வாங்க மாட்டா.
மிஸ்டர் சாரி, இனிமே இந்த கேஸ நான் பாத்துக்கிறேன்.
ஹலோ, நான் ராதா பேசுறேன்.
ராதா, நான் சாம்ராஜ் பேசுறேன்.
சொல்லுங்க சார்.
ராதா, நான் நான் ஒரு ஆபத்துல இருக்கேன், நீங்க தான் காப்பாத்தணும்.
நிச்சயமா சார், உங்களுக்காக நான் எந்த உதவியும் செய்ய தயாரா இருக்கேன். சொல்லுங்க.
Thank you Radha, நான் இப்போ வரேன்.
இந்த கேஸ்ல இருந்து உங்க ரமேஷ் தப்பிக்கணும்னா ஐடென்டிபிகேஷன் பெரேட் நடக்க கூடாது. ஐ மீன், பல குற்றவாளிகளுக்கு நடுவுல உங்க ரமேஷையை நிக்க வச்சு பார்த்த சாட்சிங்க இவர்தான் குற்றவாளி அப்படின்னு அடையாளம் காட்டக்கூடாது. அப்படியே அது நடந்தாலும் எப்படியாவது நாம் அதை உடைக்கணும்.
அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
இருக்கு. ரமேஷோட போட்டோஸ் ஏதாவது இருக்கா?
போட்டோவா?
ஆமா, பாஸ்போர்ட் சைஸ், ஃபுல் சைஸ் எதா இருந்தாலும் நாலஞ்சு போட்டோஸ் கண்டிப்பா வேணும்.
எப்போ வேணும்?
உடனே ஒரு மணி நேரத்துக்குள்ள, நாளை பேப்பர் பிரிண்ட் ஆகிறதுக்குள்ள அந்த போட்டோஸ் எல்லாம் பத்திரிகை ஆபீஸ்க்கு போகணும். Your honour, குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் என் கட்சிக்காரர் ரமேஷ் தான் அரவிந்தனை கொலை செய்தார் என்று நேரில் பார்த்த சாட்சிகளான அரவிந்தனின் பெற்றோர்கள் கூறலாம். அதையே ஐவிட்னஸாக போலீசார் ஆதாரம் காட்டலாம். ஆனால் அவர்கள் நேரில் பார்த்தது என் கட்சிக்காரர் ரமேஷையே அல்ல. அது மட்டுமல்ல your honour, இதோ இன்று காலை வெளிவந்த எல்லா பத்திரிகைகளிலும் அரவிந்தன் படுகொலை, குற்றவாளி பிடிபட்டான் என்று என் கட்சிக்காரரின் போட்டோவை குற்றவாளி என்று குறிப்பிட்டு போட்டிருக்கிறார்களே, அது எப்படி? பத்திரிகைக்காரர்கள் என் கட்சிக்காரர் கொலை செய்ததை நேரில் பார்த்தார்களா?
I object this your honour. பத்திரிகைக்காரர்கள் ஒரு அனுமானமாக போட்டிருக்கிறார்களே தவிர கொலையை பார்த்ததா எந்த செய்தியும் வெளியிடவில்லை. Shut up.
No mention.
அனுமானமாக நினைத்தால் செய்தியைத்தான் வெளியிடலாமே தவிர எப்படி இவர்தான் குற்றவாளி என்று என் கட்சிக்காரரின் போட்டோவை வெளியிடலாம்? அப்படி உருவத்தை வெளியிட்டால் இவர்தான் குற்றவாளி என்று ஊர்ஜிதமாகி விடாதா?
அதனால் தான் நான் சொல்கிறேன், ஐடென்டிபிகேஷன் பேரடில் இருந்து குற்றவாளியை கண்டுபிடிப்பதற்கு முன்னாலேயே அரவிந்தனின் பெற்றோர்கள் இந்த பேப்பரை பார்த்திருக்கிறார்கள். அதனால் ஏற்பட்ட பாதிப்பு ரமேஷ் தான் குற்றவாளி என்று உடனே சுட்டிக்காட்டி விட்டார்கள். அவர்கள் மட்டுமல்ல, பேப்பரை பார்க்கும் யாருமே என் கட்சிக்காரர் தான் கொலையாளி என்று தவறாக நிச்சயம் செய்துவிட மாட்டார்களா?
I object this your honour.
Objection overruled. கொலை செய்தியை பத்திரிகையாளர்கள் வெளியிடலாமே தவிர சந்தேகப்படும்படி குற்றவாளியை போட்டோ மூலம் விளம்பரப்படுத்துவது நியாயமாகாது. இந்த விஷயத்தில் போலீசார் எப்படி இவ்வளவு கவனக்குறைவாக இருந்தார்கள் என்பதுதான் எனக்கு புரியவில்லை.
அரசியல்வாதிகளின் சூழ்ச்சி, அதிகார வர்க்கம் செய்யும் கெடுபிடி, எப்படியாவது என் கட்சிக்காரரை கொலையாளி ஆக்கிவிட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் போலீசையும் பத்திரிகையையும் அரசியல்வாதிகள் பயன்படுத்தி இருக்கிறார்கள்.
I object this your honour. எந்த அரசியல்வாதிக்கும் இதில் சம்பந்தம் இல்லை என்பதை ஆணித்தரமாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
Objection your honour.
Objection sustain.
Your honour, இது கட்டாயம் அரசியல் பின்னணிதான். ஒரு தனி மனிதனுக்கு ஏற்பட்டுள்ள பதவி ஆசை, அதிகார வெறி, இவைகள்தான் நடந்து போன அரவிந்தன் கொலைக்கே மூல காரணம். கொலை செய்யப்பட்ட அரவிந்தனே ஒரு அரசியல்வாதியின் கையால் தான், கருவிதான். இந்த வழக்கில் இன்னும் ஆழமாக போனால் அரசியல்வாதிகளால் படித்த இளைஞர்கள் எப்படி பலியாடுகளாக ஆக்கப்படுகிறார்கள் என்று வெட்ட வெளிச்சமாகவும் திட்டவட்டமாகவும் என்னால் கூற முடியும். Your honour, ஒரு பாவமும் அறியாத என் கட்சிக்காரர் ரமேஷ் கொலை நடந்த நேரத்தில் குண்டர்களால் தாக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார் என்பதுதான் உண்மை. படுகாயமடைந்த ரமேஷ் போலீஸ் கஸ்டடியில் மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறார். அவருக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்க வேண்டும். எனவே கனம் கோற்றார் அவர்கள் தயவு செய்து ரமேஷை ஜாமீனில் விடும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். That's all your honour.
குற்றவாளி என்று கருதப்படும் ரமேஷுக்கு மருத்துவ உதவி தேவை என்ற கோரிக்கையை ஏற்று அவருக்கு இந்த கோர்ட் ஜாமீன் அளிக்கிறது.
சர்வேஸ்வரனுக்கு தோத்திரம். ஐ ஜாலி அறிவு விட்டான்.
Well done Radha, நெத்தி அடி. கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thank you sir.
ரொம்ப பேர் வக்கீலுங்கிற நினைப்புல கருப்பு கோட்டு போடுறாங்களே ஒழிய அறிவு சுத்தா. என்ன மைக்கேல்,
நானும் அப்படித்தான் நினைக்கிறேன்.
இந்த கேஸ் ஆர்கியூ பண்றதும் ஒண்ணுதான், பண்ணாததும் ஒண்ணுதான் அன்னைக்கு சொன்னீங்களே mister Chari. I am sorry, Radha ஜெயிச்சு கட்டிட்டாங்க பாத்தீங்களா?
என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகள்.
இனிமே நமக்கு ராதா தான் அட்வொகேட். நம்ம கேஸ் எல்லாம் அவங்க தான் டீல் பண்ண போறாங்க.
சார், நான்
ஆ மாட்டேன்னு மட்டும் சொல்லிடுறாங்க. மிஸ்டர் சாரி, இன்னைக்கு ராதாக்கு உதவியா இருங்க.
ஐ ஜாலி.
நானா? Okay sir.
Radha, உங்களுக்காக நான் ஒரு சின்ன பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், நீங்க அவசியம் கலந்துக்கணும்.
என்னை வரவேற்கிறது உங்களுக்கு பிடிக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா என்னால இங்க வராம இருக்க முடியல. ஒரு கடனை தீர்க்கத்தான் இந்த கேஸ்ல உங்களை எதிர்த்து நான் வாதாடினேன். உங்க மகன் அரவிந்த் இறந்து போனதுல எனக்கு ரொம்ப அனுதாபம் உண்டு. பெரியவங்க நீங்க தான் என்னை மன்னிக்கணும்.
வீடு தேடி வந்து மன்னிப்பு கேட்கறியே, அது ஒன்னே போரும்மா. கோர்ட்ல நீ சொன்னியே, அது அத்தனை வாஸ்தவம் தாம்மா. அரசியல் தான் என் குழந்தைய கொன்னுச்சே ஒழிய அடுத்தவன் என் குழந்தைய கொல்லலம்மா.
அம்மா ஒண்ணுமே சொல்லலையே.
சொல்றதுக்கு என்னம்மா இருக்கு? படிச்ச படிப்புக்கு நீ சாமர்த்தியமா வாதாடிட்ட, அதுல உன் தப்பு ஒண்ணும் இல்லம்மா.
நான் நான் புறப்படுறேங்க. உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா உங்க பொண்ணா நினைச்சு என்கிட்ட கேட்கலாம். உங்க புள்ள இல்லைன்னாலும் பொண்ணு நான் இருக்கேன்னு நிச்சயமா நம்பலாம். நான் வரேன்.
ஏம்மா, உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு இல்ல?
ம், ஆமா ஃபாதர்.
துணைக்கு மக இல்லையேங்கிறதுக்காக இந்த வாக்கிங் ஸ்டிக் எடுத்துட்டேன். உடம்பும் தளர்ந்து போச்சு. வர வர இந்த அநாத பிள்ளைகளை கொஞ்சம் கவனிக்கவும் முடியல. முன்ன மாதிரி ஓடி ஆடி நிதி சேர்க்கவும் முடியல.
நிதிக்காக நீங்க ஏன் ஃபாதர் அலையறீங்க? வக்கீல் தொழில்ல இப்ப நான் நிறைய சம்பாதிக்கிறேன். இந்தங்க ஃபாதர், லட்ச ரூபாய்க்கு எழுதிருக்கேன். வாங்கிக்கங்க, வாங்கிக்கங்க ஃபாதர், வாங்கிக்கங்க.
ஏம்மா, இப்ப நீ குடுக்கறிய இந்த பணம் இது நியாயமா சம்பாதிச்சுதா இருந்தா உண்மையும் உழைப்பும் இதுல இருக்குமானா கட்டாயமா இதை நான் வாங்கிக்கிறேம்மா. கொடு.
நியாயமான பணமான ஃபாதர் என்ன கேட்ட உடனே என் நெஞ்சில ஒரு முள் குத்துச்சு. அந்த பணம் நியாயமானதுதான்னு நான் எப்படி சொல்ல முடியும்? திருடன் கூட தான் திருப்பதி உண்டியல்ல பணத்தை போடுறான். கடவுள் அதை ஏத்துக்குமா? என் ஃபாதர் அதை ஏத்துக்கல. யாருடைய வஞ்சத்துக்காகவோ பாவம் அந்த அரவிந்தங்கிற பையன் கொலையாயி செத்து போயிட்டான். நான் செத்தவனுக்காக வாதாடல, அநியாயமா அவனை கொலை செஞ்சவனுக்காக வாதாடல. நான் நீதியை மட்டும் ஏமாத்தல, கடவுளையே ஏமாத்திட்டேன்.
உங்க தவறான கேஸுக்கெல்லாம் வாதாடி உங்க வக்கீலா வாழறத விட நிம்மதியா ஒரு ஏழையாவே வாழ்ந்துடலாம்னு சில சமயம் எனக்கு தோணுது.
நீங்க அப்படி நினைக்கிறதுல தப்பு இல்லைங்க ராதா. எங்க அம்மா மாதிரியே நீங்களே என்ன ஒரு பாவின்னு சொல்றீங்க. என்ன பண்றது, ஒரு குடிகார பொண்ணுக்கு மகனா போறேன்னு தொலைச்சிட்டேன். அவன் படிக்க வைக்கிறதுக்கு பதிலாக பிக் பாக்கெட் அடிக்க வச்சுட்டான். அவனுடைய சோத்துக்கும் சாராயத்துக்கும் நான் திருட வேண்டியதா போச்சு. அப்பன் செத்ததுக்கு அப்புறம் ஒரு ஸ்மக்லர் கிட்ட மாட்டிக்கிட்டேன். ஃபாதருக்கு அப்புறம் ஒரு காட் ஃபாதர். என் மேல நீங்க தப்பு சொல்ல முடியாது ராதா. குடும்பத்துக்காக திருடுனா திருந்திடலாம், கூட்டத்துக்காக திருடுனா திருந்தவும் முடியாது, திரும்பவும் முடியாது. நம்ம தலையெழுத்து இப்ப நான் ஒரு கூட்டத்துக்கு தலைவனாயிட்டேன். வறுமைக்காக தவறு செய்ய போய் பின்னால வாழ்க்கையே தவற அமைஞ்சிருச்சு. இப்ப அந்த வாழ்க்கையே எனக்கு வெறுத்து போச்சு. தலைவருங்கிற பதவியும் கூட தூக்கி எறிய நான் தயாராயிட்டேன். ராதா, நான் திருந்தி வாழணும்னா அது என் மனசுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணுனால தான் முடியும். அதுவும் அந்த பொண்ணு என் மனசை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு நல்லது கெட்டது எது நடந்தாலும் சாகிற வரைக்கும் எனக்கு ஆதரவா கூடவே இருந்துட்டா. சத்தியமா அந்த பொண்ணு உன்னை தவிர வேற யாராவும் இருக்க முடியாது ராதா. பிளீஸ் மாட்டேன்னு மட்டும் சொல்லாத ராதா.
இதை நீங்க ஒரு பொண்ணு கிட்ட கேட்டிருந்தா அவ சம்மதிச்சிருப்பா. ஆனா ஒரு தாய் கிட்ட கேக்குறீங்களே.
சாரி.
ஹலோ, நான் வசந்தமாலா பேசுறேன்.
நான் முதல்வர் பேசுறேன்.
முதல்வருங்களா?
ஆமா,
பெரியவங்க எனக்கு போன் பண்ணது அதிர்ச்சியாவும் இருக்கு, அதே சமயத்துல சந்தோஷமாவும் இருக்கு. என்னங்க
நான் உன்னை பார்க்கணும், நேர்ல வர்றேன்.
நீங்க என் வீட்டுக்கு வர போறீங்களா? ஐயோ, நீங்க காலடி வச்சா என் வீடு கோயில் ஆயிடும். எப்ப வர போறீங்க?
இதோ இப்பவே, இன்னும் ஐந்து நிமிடத்தில்.
வாங்க வாங்க வாங்க. லக்ஷ்மி லக்ஷ்மி, இன்னும் அஞ்சே நிமிஷத்துல நம்ம வீட்டுக்கு முதல்வர் வர போறாரு.
என்னம்மா?
நீ போய் ஆரத்தி எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணு.
சரிம்மா.
ஓடு ஓடு ஓடு. ஐயோ, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, நான் என்ன பண்ண போறேன்? ஐயோ, கார் வந்துருச்சு கார் வந்துருச்சு. லக்ஷ்மி லக்ஷ்மி.
நீங்க நல்ல ஹெல்த்தியா வெல்த்தியா என்னைக்கும் முதல்வராவே. நீயா முதல்வரா?
நானேதான் முதல்வரே தான். நாமக்கல் பாலிடெக்னிக்கின் முதல்வர். இதை ஆங்கிலத்திலே பிரின்சிபால் என்று சொல்லுவார்கள், தெலுங்கில் பிரின்சிபாலு என்று சொல்லுவார்கள், இன்னும் பல மொழிகளில் பல விதமாக சொல்லுவார்கள். அதையெல்லாம் சொல்ல எனக்கு நேரம் இல்லாத காரணத்தினால் உடனடியாக வெற்றி திலகமிடும்படி கேட்டுக்கொள்ளுகிறேன்.
ச்சே, உனக்கா நான் ஆர்த்தி எடுத்த? நீ என்ன டெக்னிக் பண்ணி பிரின்சிபல் ஆனியோ? போமேன் வெளியே.
என்னையா போ என்று சொல்லுகின்றாய்? என்னை போ என்று சொன்ன முதல் பெண்மணி நீதான். நான் சொல்லுகிறேன், மறைந்த கண்ணிய தலைவர் அவர்களின் பெயரை வைத்துக் கொண்டு ஊரை ஏமாற்றுகின்றாய் நீ. அவர்கள் பாவம் உன்னை சும்மா விடாது. அவர்கள் ஆவியாக வந்து உன்னை மிரட்டாவிட்டால் அடுத்த மேடையில் நான் யார் என்பதை உனக்கு தெரியப்படுத்துகின்றேன். சோடா இருக்கா?
உன் மொகர கட்டைக்கு சோடா போடா.
அடுத்த மேடையில் சோடா குடித்து விட்டு உன்னை பற்றி பேசிக் கொள்கிறேன்.
சிச்சி கஸ்மாலாம்.
யாரும் நகரக்கூடாது. இன்கம் டாக்ஸ், சேல்ஸ் டாக்ஸ் ரேடுக்காக வந்திருக்கோம். Where's your manager?
I am the office manager.
I see. உங்க அக்கவுண்ட் புக்ஸ் எல்லாம் செக் பண்ண வந்திருக்கோம். நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தான் நல்லது. Where's your boss?
Sorry sir, இன்னைக்கு அவர் வரல.
சார், நம்ம ஆபீஸ்ல ரைட் நடக்குது.
ராஜ்மோகன் வேலையை காட்டிட்டான். மைக்கேல், நம்ம கைவசம் இருக்கிற பணத்தை ஒரு சூட் கேஸில் போட்டு கொண்டு வா.
ஏன் சார் கம்ப்ளீட்டா சாம்ராஜ் ஆபீஸ்லாம் சீல் வச்சுட்டீங்களா?
எஸ்.
அது போதாது சார். அந்த ராஸ்கல் எங்க ஒளிஞ்சிருக்கான்னு உடனே கண்டுபிடிச்சாகணும்.
முதல்ல அவன் பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுங்க. அப்படியே அவன் கிடைச்சிட்டான்னா ஜாமீன்ல கூட வெளியே வர முடியாதபடி ஏற்பாடு பண்ணுங்க.
அவன் எந்த வழியிலும் தப்ப முடியாதபடி டோரை பூரா க்ளோஸ் பண்ணிடுங்க.
என்ன க்ளோஸ் பண்ணி என்ன, எக்கச்சக்கமான பணத்தை கையோட எடுத்துட்டு போயிட்டானாமே. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நாம மந்திரி சபையை பிடிக்க போட்ட பிளானை எல்லாம் மாத்திட்டானா?
கரெக்ட். இப்ப நம்ம எம்எல்ஏக்களை எல்லாம் சரி பண்ணி வச்சிருக்கோம். அதை அவன் மாத்திட்டான்னா?
அந்த கவலையே உங்களுக்கு வேணாம் சார். கம்ப்ளீட் தமிழ்நாடு போலீஸ் பூரா இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்கோம். இருபத்தி நாலு மணி நேரத்துல அவன் எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவான்.
இந்த இடத்துல யாரும் என்ன பிடிக்க முடியாது.
உங்க காரை பிடிச்சு கெஞ்சி கேட்கிறேன், இந்த இடம் கூட எனக்கு சரியா தோணல. ராவோட ராவா பறந்து நீங்க ஹாங்காங்ல போய் இறங்கிருங்க. அண்ணா, எதிரி யானை மேல உட்கார்ந்து இருக்கான், நம்ம தரையில நிக்கிறோம். எட்டி பிடிக்கவும் முடியாது, எகிரி அடிக்கவும் முடியாது.
தரையில இருந்த யானையோட காலை நான் வெட்டிட்டேன்னா எதிரி நாள் நடக்க முடியுமா சார்?
அண்ணா அண்ணா, ஆளுங்கட்சியில நாற்பது நாற்பத்தஞ்சு எம்எல்ஏக்கள் அதிருப்தியோட இருந்துட்டு இருக்கா. அவ அத்தனை பேரும் ராஜமோகன் பாக்கெட்ல மாட்டிட்டு இருக்கா. ராஜமோகன் அவளுக்கெல்லாம் ஒரே பயம். ஏலே, நீங்க எல்லாம் கட்சியை விட்டு வரவுங்க, நானும் ஆளுங்கட்சியை ஒண்ணு சேர்ந்து ஒரு கூட்டணி மந்திரி சபையை அமைச்சிடுறோம் அப்படின்னு சொல்றதுக்கு அவ தலையெல்லாம் ஆட்டி விட்டா. அப்படி ஏதாவது எக்கு தப்பா நடந்துடுத்துல?
நடக்க விட்டா தானே.
படாது, நடந்துடுத்துல.
சியர் அப் மேன், நான் ஜெயிச்சு காட்டுறேன்.
உங்களை நம்பித்தான் நாங்க இருக்கோம்.
எந்த கவலையும் உங்களுக்கு வேண்டாம். என் கையில் இருக்கிற எம்எல்ஏக்களை கூட்டு சேர்த்து ரெண்டே நாள்ல தனி கட்சி ஆரம்பிக்கிறதா அறிக்கை விட்டுறேன். நீங்க தைரியமா போங்க. எங்களுக்கு வேண்டியது
அத நான் செஞ்சிடறேன். நீங்க சேர்த்து வச்ச பணத்துக்கு நான் சேஃப்டி தரேன். உங்க மேல எந்த கமிஷனும் வராம பாத்துக்கிறேன்.
Thank you, thank you.
அப்ப நான் வரேன்.
வாங்க.
வணக்கம் டிஎம்ஆர்.
ஹலோ சாமராஜ், வாங்க வாங்க, வணக்கம். இதெல்லாம் என்ன சாமராஜ்?
வெடிகுண்டு நினைச்சு பயந்துட்டீங்களா டிஎம்ஆர்? சேர்த்து வச்சுக்கிற பணத்துக்கெல்லாம் சேஃப்டி தரணும்னு வந்துட்டு போனவங்க சொல்லியிருப்பாங்களே, அந்த பணம் பறி போனாலும் நான் உங்களுக்கு பணம் தரேன், அதுக்கு இது கேரண்டி. பெட்டி நிறைய நூறு ரூபாய் நோட்டு அடுக்கி வச்சிருக்கேன். குத்து மதிப்பு எவ்வளவு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
ஆ ஆ ஆ ஆ ஒரு கோடி நாற்பது லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
எப்படி இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
இருபது வருஷமா இதைத்தான் அளந்துட்டு இருக்கோம்.
ச்சே, பாத்தீங்களா, இப்படிப்பட்ட நல்ல உள்ளங்களை நம்பி நம்ம தமிழ்நாட்டு ஜனங்க இருபது வருஷமா ஓட்டு போட்டுக்கிட்டு வராங்க. நீங்க ரெண்டு கட்சியா பிரிஞ்சா கூட அவங்கெல்லாம் ஒரே முடிவா உங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் அவங்கள கொள்ளையடிக்கணும், மன்னிக்கணும், ஆளணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அந்த ஆசைக்கு நீங்க குண்டு வைக்கலாமா? அடுத்தவங்க கிட்ட ஆட்சியை ஒப்படைக்கலாமா? என்னோட பர்சனல் விரோதத்துக்காக நான் இதை சொல்லவே இல்லை. இந்த நாட்டு மக்கள்ல நானும் ஒருத்தன் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். கட்சியை உடைக்காதீங்க, ஆட்சியை கவுக்காதீங்க. அப்புறம் இப்படி எல்லாம் அளக்க முடியாது. என்ன சொல்றீங்க?
சாமராஜ், உங்க சொல்லுக்கு நான் கட்டுப்படுறேன். ராஜமோகனுக்கு வாக்கு கொடுத்துட்டேன். அதனால சம்பந்தப்பட்ட எம்எல்ஏக்களை எல்லாம் அவரை சந்திக்காம நீங்க பாத்துக்கணும்.
அதை என்கிட்ட விடுங்க, நான் பாத்துக்கிறேன். இந்த வாக்குறுதி நிலைக்கும் இல்ல.
சத்தியமா சார், நான் மாற மாட்டேன்.